அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். தமிழகத்தை கோயில் நகரங்களின் பகுதியாகவே அழைக்கிறோம். இங்கே பல நகரங்களும் விண்ணை முட்டும் கோபுரத்தாலேயே அறியப்படுகிறது. ஒவ்வொரு நகரமும் இங்கே அந்த கோயிலின் மூலமாக வளர்ச்சியடைந்த கதைகளை பல நூற்றாண்டு புராணங்களாகவும் வரலாறுகளாகவும் தொகுத்து வைத்திருக்கின்றன. நகரங்களின் பெயருக்கு கூட அங்கே இருக்கக்கூடிய கோயிலும் அந்த கோயிலில் எப்போதும் குடிகொண்டிருந்து மக்களை காக்கும் தெய்வமாகிற அந்த இறைவனுடைய பெயருமே காரணமாக அமைந்திருப்பதை பார்க்கிறோம். அந்த நிலையில் தமிழகம் கோயில்களின் பூமியாக அறியப்படும் நிலையிலே கோயில் கட்டிடக்கலை என்பது எப்படி வளர்ந்து வந்தது என்பதை இன்றைய நிகழ்ச்சியிலே பார்க்க இருக்கிறோம். தமிழகத்தின் ஆவணப்படுத்தப்பட்ட வரலாறு சங்க காலத்திலிருந்து தொடங்குகிறது. சங்ககால தமிழர்களினுடைய வாழ்க்கை முறையை மிகச் சிறப்பாக ஆவணப்படுத்தியிருக்கும் விதத்திலே அவர்கள் கொண்டிருந்த சமய நம்பிக்கையையும் இறைவனை பல்வேறு நிலைகளிலே கண்டவர்கள் வழிபட்ட சிறப்புகளையும் தவறாமல் ஆவணப்படுத்தியிருக்கிறது. இங்கே இறைவனுக்கு பெருங்கோயில்கள் எடுப்பித்து அந்த கோயில்களிலே கருவறையில் இறைவனுடைய திருவுருவை அமைப்பித்து அந்த இறைவனுக்கு நித்திய வழிபாடுகள், அவ்வப்போது காலங்களில் செய்யப்பட வேண்டிய நைமித்திக வழிபாடுகளையெல்லாம் குறைவர தமிழர்கள் செய்து வந்தார்கள் என்பதை சங்கப்பாடல்களில் உள்ள பல நூறு உதாரணங்களின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். சிவபெருமானை முதன்மை தெய்வமாக கொண்டு பிறவாயாக்கை பெரியோன், அதாவது பிறப்பு இறப்பு ஆகிற அந்த சுழற்சிக்கு உட்படாதவனாய் பிறவாத்தன்மையுடையவன், அதனால் மூப்படையாமலும் இறக்கும் தன்மையும் அற்றவனாய் விளங்கும் பரம்பொருள் இலக்கணத்தை சிவபெருமானுக்கு முன்னிட்டு கொடுத்து முருகப்பெருமான், உமாதேவியார், சூரியன், திருமால், கலைமகள் என்றிப்படி பல்வேறு தெய்வங்களையும் வழிபடக்கூடிய மரபிலே தமிழர்கள் இருந்து வந்ததை பார்க்கிறோம். இது தவிர ஊரின் நடுவிலே சாத்தனார் என்றழைக்கப்படும் சாத்தாவிற்கு தனியே கோயில் எடுப்பித்து அவரை நீதி பரிபாலனம் செய்யும் தெய்வத்தின் வடிவமாக பார்க்கிறார்கள். அதே நிலையில் அந்தந்த தெய்வங்களுக்குரிய வாகனங்கள், ஆயுதங்களுக்கெல்லாம் கூட கோயில் எடுப்பித்து மிகச்சிறப்பான முறையிலே வழிபாடு செய்து வருகிறார்கள். இந்த வழிபாடுகளெல்லாம் இங்கே காலந்தோறும் நடந்து வந்திருந்த நிலையில் மக்களினுடைய தேவைக்கு ஏற்ப, அதாவது நீண்ட காலத்திற்கு அந்த கோயில்கள் இருக்க வேண்டும், தாம் வழிபட்ட அந்த கோயில்கள் எப்போதும் நிரந்தரமாக இருக்கும்படியாய் செய்ய வேண்டும் என்பன போன்ற ஆர்வத்தினாலே அரசர்கள் அறிவியல் துறை, இயற்பியல், அந்தந்த பொருட்கள் மூலப்பொருட்களினுடைய தன்மையை அறிந்து கொள்ளுதல் ஆகியவற்றால் ஏற்பட்ட அறிவியல் முன்னேற்றம், தொழில்நுட்ப முன்னேற்றம் இவர்களை கோயில் கட்டிடக்கலை துறை என்ற ஒரு துறையிலே முன்னேறும்படியாக செய்தது.
அந்த முன்னேற்றத்தின் ஒரு அங்கமாக பல்வேறு மூலப்பொருட்களையும் கொண்டு இவர்கள் கோயில் கட்டுவதற்கு தகுதியாக ஆராய்ச்சிகளை மேற்கொண்டார்கள். அந்த ஆராய்ச்சியிலேதான் செங்கற்களை கண்டு கோயில் கட்டுவதைக் காட்டிலும் கருங்கற்களால் கோயில் கட்டினால் அது பலகாலம் நீடித்திருக்கும் என்பதை அறிந்து கொண்டார்கள். வரலாற்று ரீதியாக பார்த்தால் சங்க பாடல்களிலே செங்கல் கொண்டு எடுக்கப்படும் கோயில்கள் அதிலே மணற்பூச்சு கொண்டு பூசி அதை சந்நிதிகளாக மாற்றக்கூடிய நிலையும், இன்னும் சுண்ணாம்பு காரை கொண்டு கோயில் எடுப்பிப்பதும் வழக்கமாக இருந்து வந்திருக்கிறது. சங்க காலத்திலேயே இங்கே எடுப்பித்த கோயில்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து மக்கள் வந்து பணியாற்றியதும் வழிபட்டதையெல்லாம் கூட ஆவணப்படுத்தி இருக்கிறார்கள். ஆயினும் இந்த கோயில்கள் செங்கற்களாலும் சுண்ணாம்பு காரையாலும் மரம், உலோகம் முதலிய பொருட்களாலும் கட்டப்பட்டபடியால் காலப்போக்கில் இவை பழுதுபட்டு போய் அந்த கோயில்களை மாற்றியமைக்க வேண்டிய ஒருவித கட்டாய சூழல் ஏற்படுவதை பார்த்து இங்கே இருந்த ஆச்சாரியர்கள் அடுத்த நிலைக்கு இதை நாம் உயர்த்த வேண்டும், காலந்தோறும் இந்த கோயில்கள் இருக்க வேண்டுமென்றால் கருங்கற்றளிகளாக இந்த கோயில்களை நாம் கட்ட வேண்டும் என்று ஆர்வம் கொண்டார்கள். தமிழகத்தில் இயல்பிலேயே பல இடங்களிலும் மலைப்பகுதிகள் இருந்தாலும் அதிகப்படியாக கோயில்கள் நிறைந்த சோழ வளநாட்டில் மலைகள் இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அருகிலே இருக்கக்கூடிய மலைகளை குடைந்து அங்கிருந்து கருங்கற்பாறைகளை கோயில் கட்டப்படும் இடத்திற்கு கொண்டு வந்து அதை வெட்டி பகுதிகளாக்கி அதை கொண்டு கோயில் எடுப்பித்தார்கள் என்பதை இங்கே நாம் பார்க்கலாம். இப்படி மிகப்பெரிய முனைப்பாக முயற்சியாக கோயில் கட்டும் பணிகள் தொடங்கின. இதிலே முன்னோடிகளாக நாம் பல்லவ சாம்ராஜ்யத்தையும் அவர்கள் காலத்திலேயே தமிழகத்தின் தெற்கு பகுதியை ஆட்சி செய்த பாண்டியர்களையும் பார்க்க முடிகிறது. பாண்டிய மன்னர்களும் கூட இங்கே பிள்ளையார்பட்டி தொடக்கமாக பல பகுதிகளிலும் தெற்கே இருக்கக்கூடிய பல கிராமங்களிலும் பாண்டியர்கள், முத்தரையர்கள் என்றழைக்கப்படும் அரச பாரம்பரியத்தில் வந்தவர்கள் பல குடைவரை கோயில்களை எடுப்பித்தார்கள். பெரிய பாறைகளாகவும் மலை முகப்புகளிலும் உளி கொண்டு செதுக்கி அந்த பாறைகளை குடைந்து கொண்டே உள்ளே போய் அங்கே சன்னதிகள் எடுப்பித்து வழிபடுவதுதான் குடைவரை கோயில்கள் என்ற அமைப்பு. அந்த அமைப்பின் மூலமாக செயற்கையாக ஒரு குகையை ஏற்படுத்துகிறார்கள். மலையை குடைந்து கொண்டே போவதால், வரை என்றால் மலை, மலையை குடைவதாலே குடைவரை என்று பெயர் பெற்ற இந்த கோயில்களை வடமொழியிலே குகாலயம் என்றழைப்பார்கள். குகைகளை ஏற்படுத்தி அதனுள்ளே இறைவனுடைய திருவுருவத்தை வைத்து வழிபடக்கூடிய மரபை பாண்டியர்களும் பல்லவர்களும் சற்றேறக்குறைய ஒரே நேரத்தில்தான் கண்டடைந்து அந்த துறையிலே மிகப்பெரிய முன்னேற்றங்களை ஒவ்வொரு நூற்றாண்டிலும் வேறுபாட்ட அந்த அமைப்போடு கூடிய கோயில்களை ஏற்படுத்தினார்கள்.
அந்த நிலையில் பல்லவ பேரரசர்கள் இந்த பகுதிகளில், தமிழகத்தின் வடபகுதிகளிலே, குறிப்பாக இன்றைய சென்னை, காஞ்சிபுரம், மகாபலிபுரம், திருவண்ணாமலை முதலிய நகரங்களை சுற்றி இருக்கக்கூடிய பல பகுதிகளிலும் குடைவரை கோயில்களை முதன் முதலில் ஏற்படுத்தினார்கள். இப்படி அவர்கள் எடுப்பித்த கோயில்களுக்கெல்லாம் ஆகச்சிறந்த தொடக்க புள்ளியாக நாம் அறிவதுதான் சென்னையை அடுத்திருக்கக்கூடிய இன்றைய காலச்சூழலில் மகாபலிபுரம் என்றழைக்கப்படும் திருக்கடல் மல்லை அல்லது மல்லை, மாமல்லை என்றெல்லாம் சிறப்பு பெயர் கொண்டிருக்கும் பகுதி. முதன் முதலில் இந்த பகுதியை நாம் ஆழ்வார்களுடைய பாசுரத்தாலே அறிந்து கொள்ள முடிகிறது. மாமல்லை என்றும் திருக்கடல் மல்லை என்றும் ஆழ்வார்கள் தம் பாசுரங்களிலே இந்த நகரத்தை விளிக்கிறார்கள். சங்கப் பாடல்களிலே பாலாறு போய் கடலிலே கலக்கும் பகுதியில் ஒரு துறைமுகம் இருந்திருக்கலாம் என்று யூகிக்கும்படியாக சில வரிகள் வருவதாலும், பெரும்பானாற்றுப்படை முதலிய நூல்களிலே இந்த கடற்கரை நகரங்களை குறித்த குறிப்புகள் இருப்பதாலும் பல்லவ சாம்ராஜ்யத்தின் ஒரு பகுதியாகிய இந்த இடம் தொன்மை காலத்திலேயே சிறப்பு பெற்று விளங்கியது என்று நாம் நம்பலாம். வடமொழியிலே தண்டி இயற்றிய அவந்தி சுந்தரி கதா என்ற அந்த நூல் இந்த நகரத்தினுடைய சிறப்புகளை எடுத்துச் சொல்லுகிறது. அந்த விதத்தில் வடமொழியும் தென்மொழியும் இந்த நகரத்தினுடைய எழிலார்ந்த அழகிய சிற்பங்களை கொண்டாடியிருக்கக்கூடிய நிலையை நாம் பார்க்க முடிகிறது. இந்த நகரத்தில்தான் எங்கும் காண முடியாத அற்புதமாக ஒரு புறத்தில் உயர்ந்த நிலையிலே இருக்கக்கூடிய பாறைகள் பொருந்திய மலைகள், மற்றொரு பக்கத்தில் ஆர்ப்பரிக்கக்கூடிய கடல் அலைகள். இப்படி கடலுக்கும் மலைக்கும் இடைப்பட்டிருந்தபடியால் கடல் மல்லை என்று பெயர் பெற்றதாகவும் ஒரு யூகம் தெரிவிக்கிறது. இந்த இடத்திலே இயற்கையாகவே பாறைகள் அதிகமாக இருந்தபடியால் பல்லவ பேரரசர்கள் அவர்களிடம் பணியாற்றிய கைதேர்ந்த சிற்பிகள் கட்டுக்கடங்காத கற்பனையை அந்த பாறைகளின் மேலே செலுத்தி எந்தெந்த நிலையில் அங்கே கோயில் கட்டுமானங்களை செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் உயர்ந்த ரக கட்டுமானங்களை மேற்கொண்டார்கள். அவர்கள் கட்டிய அந்த கட்டிட அமைப்பினை நான்கு விதமாக பிரிக்கலாம். அதிலே முதல் வகை குகை கோயில்கள். குடைவரைகளாக அறியப்படும் இந்த குகை கோயில்கள் மலைகளையும் பாறைகளையும் முகப்பிலே குடைந்து குகை போன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி உள்ளே சென்று கட்டக்கூடிய அமைப்பு. இதுபோலே இங்கே கிருஷ்ணர் கோவர்தன மலையை சுமந்திருப்பது போன்ற ஒரு அழகான நீண்ட காட்சியோடு கூடிய கிருஷ்ண குகை, அதே போலே அன்னை துர்க்கையாக வீற்றிருக்கக்கூடிய மகிஷாசுரமர்தினி படத்தை, அந்த சிற்பத் தொகுப்பை ஒரு புறத்திலே கொண்டிருக்கக்கூடிய ஒரு குடைவரை, மேலும் இது போன்று அமைந்திருக்கக்கூடிய வராகப்பெருமான் பேரிலே இருக்கும் ஆதிவராகர் குகை, திருவலவெந்தை என்றே அழைக்கப்படும் குகை கோயிலாக காட்சி தரக்கூடிய மற்றொரு குகை, இப்படி பல குகை கோயில்கள் உண்டு.
அங்கே குடைந்து கொண்டே உள்ளே சென்றவர்கள் சன்னதி போன்ற அமைப்பு, அந்த சன்னதிக்குள்ளே செல்வதற்கு படிக்கட்டுகள், இரண்டு பக்கங்களிலும் கைப்பிடிச் சுவர், அங்கே இருக்கக்கூடிய தூண்களிலெல்லாம் பெரும்பான்மை சிங்கங்களாகவும் யாழிகளாகவும் வடித்து வைத்து பலம் பொருந்திய இந்த மிருகங்கள் கூட இங்கே இறைவனுக்கு தொண்டு செய்கின்றன என்பதை காண்பித்து தரும் விதமாக அமைத்திருக்கக்கூடிய இந்த குகை கோயில்கள் இவர்களினுடைய கட்டுமான அமைப்பிலே முதல் பரிணாமத்தில் உதித்தவை. அடுத்து இந்த ஆராய்ச்சிகள் அதிகரித்து கொண்டே போக மலையின் ஒரு பகுதியிலே முகப்பு போலே அமைத்து குகையை மட்டும் அங்கே ஏற்படுத்தி குகை கோயில்களாக கட்டுவதை விடவும் அந்த பாறையை மேலிருந்து கீழாக முழுவதுமாக வெட்டி அதிலே அழகான சிற்பங்களை தொகுப்புகளை கொண்டு வந்து ஒரு கோயிலின் அமைப்பிலே மேலே இருக்கக்கூடிய கலசத்திலிருந்து தொடங்கி கீழே அடித்தளம் வரையிலும் இருக்கக்கூடிய அந்த அமைப்பை கற்றளிகளாக ஒரு கல் தளிகளாக ஏற்படுத்த தொடங்கினார்கள். அப்படி எடுப்பித்த ஒரு கல் தளிகள்தான் இரண்டாவது பரிணாமத்தில் உதித்த கோயில் கட்டிடக்கலை அமைப்பு. ஒரு கல் தளிகளாக அழைக்கப்படும் இந்த கோயில்கள் அங்கே இருக்கக்கூடிய பஞ்சபாண்டவர் ரதப்பகுதியிலே அதிகம் நாம் பார்க்கலாம். பாண்டவர்கள் ரதம் என்றவை அழைக்கப்பட்டாலும் மகாபாரதத்திலே வரக்கூடிய பஞ்சபாண்டவர்களுக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய கோயில்கள் பல்வேறு தெய்வங்களுக்காக வடிக்கப்பட்ட ஆலயங்கள். துர்க்கைக்குரிய கோயில் ஒரு பாரம்பரியமான குடிசை அமைப்பு போலேயும், அதற்கடுத்திருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கான ஆலயம் மூன்று தளங்களோடு கூடிய சதுர அமைப்பிலே அமைந்த ஆலயமாகவும், அடுத்து செவ்வக அமைப்பில் கிடந்த கோலத்திலே திருமாலுக்காக எடுப்பிக்கப்பட்ட ஆலயத்தை பீமன் பேரிலுமாக, இப்படி அதன் அமைப்பு அதனுடைய பரிணாமத்தை வைத்து பஞ்சபாண்டவர்களில் ஒவ்வொருவருக்கும் உரிய பெயரோடு பொருத்தி பார்க்கிறோம். அங்கே தான் நாம் தர்மராஜ ரதம் என்று அழைக்கப்படும் ரதம் சிவபெருமானுக்கு எடுப்பிக்கப்பட்ட ஆலயமாகவும், மூன்று தளங்களிலே விமானம் அமைத்திருக்கக்கூடிய அந்த கற்றளியின் மேலே இரண்டு தளங்கள் ஏறிப்போய் மேல் விமானத்தையே பிரதட்சணம் செய்யும் அளவிலே இவர்கள் கட்டியிருக்கக்கூடிய சிறப்பையும் கண்டு வியக்க முடிகிறது. இந்த ஒருக்கற்தளிகளை நாம் பார்க்கும் போதெல்லாம் எழிலார்ந்திருக்கக்கூடிய இந்த கட்டிடக்கலை அமைப்பு முன்னொரு காலத்தில் வெறும் பாறையாகத்தான் இருந்தது. அந்த பாறையை குடைந்து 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 போய் இத்தனை சீரிய அமைப்போடு மிக பிரம்மாண்டமாக ஒரு சன்னதி போலே எடுப்பித்திருக்கிறார்கள் என்று கொண்டாடும்படியாக அமைந்திருக்கிறது. இதே வளாகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்டிடங்களையும் ஒரு கற்தளிகள் என்றழைக்கப்படும் இரண்டாவது பரிணாமத்தால் ஆன கட்டிடக்கலை அமைப்பாக பார்க்கிறோம்.
இதையும் தொடர்ந்து காலம் மாற மாற ஒரே இடத்தில் எங்கே பாறைகள் இருக்கின்றனவோ, எங்கே மலைகள் கிடைக்கின்றனவோ அங்கே மட்டுமே கோயில் எடுப்பிப்பது என்ற நிலை மாறி அத்தனை பெரிய மலைகளை வெட்டி சிறிதாக்கி அதிலிருந்து பாறைகளை சுமந்து கொண்டு போய் வேறோரிடத்திலே வைத்து மிகப்பெரியதான கோயில்களை கட்ட முடியும் என்பதை கட்டுமான கோயில்கள் என்ற தலைப்பிலிட்டு பார்க்கிறோம். அந்த கட்டுமான கோயில்களில் ஆகச் சிறந்த உதாரணம்தான் எல்லோராலும் அதிகம் விரும்பப்படும் கடற்கரை கோயில். அந்த கடற்கரை கோயில்கள் இரண்டு விமானங்களோடு கூடி இரண்டு சன்னதிகளாக, ஒன்று மேற்கு நோக்கியும் மற்றொன்று கிழக்கு நோக்கியுமாய் அமைந்திருக்க பார்க்கிறோம். அது இரண்டிற்கும் நடுவே கிடந்த கோலத்தில் திருமால் சலசயனப் பெருமாளாக அந்த பூமியையே தனக்கு படுக்கையாக கொண்டு கிடந்திருக்கும் கோலத்தையும் காணலாம். இப்படி இரண்டு புறம் சிவபெருமானுக்குரிய ஆலயத்தை எடுப்பித்து நடுவே கிடந்த இடத்தில் திருமால் கிடந்த கோலத்திலே காட்சி தரக்கூடிய அந்த திருத்தலத்தை தான் நாம் கடற்கரை கோயில் என்று அழைக்கிறோம். அது பல்வேறு பாறைகளிலிருந்து வெட்டப்பட்ட கற்குவியல்களை கொண்டு வந்து ஒன்றன் மேல் ஒன்றாக வைத்து பூசி எடுப்பிக்கப்பட்ட கட்டுமான கோயில். நான்காவதாக அங்கே இருக்கக்கூடிய புடைப்புச் சிற்பங்கள். மிகப்பெரிய புடைப்புச் சிற்பமாக ஆசியாவிலேயே திறந்த வெளியில் இருக்கும் புடைப்புச் சிற்பமாக அறியப்படும் பகீரதன் தவம் செய்யும் காட்சி. இப்படி நான்கு நிலைகளில் கட்டிடக்கலை அமைப்பின் தொடக்க காலத்திலிருந்து வளர வளர அது வெவ்வேறு பரிணாமங்களை அடைந்து சிறப்பித்த நிலைகளுக்கான உதாரணத்தை இந்த ஒரே நகரத்தில் பார்க்கலாம் என்பதும் மல்லை கொண்டிருக்கக்கூடிய ஒரு தனிச்சிறப்புத்தான். இதை கண்டடைந்த காலத்திலிருந்து ஆங்கிலேயர்கள் தொடக்கமாக பலரையும் தன்பால் ஈர்த்து அவர்களுடைய ரசனையை தூண்டி வெவ்வேறு கோணத்திலே இதை குறித்த ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு பல நூறு கவிஞர்களும் பல ஆயிரம் கலைஞர்களையும் உருவாக்கிய சிறப்பு மகாபலிபுரம் என்று அழைக்கப்படும் கடல் மல்லை நகரத்திற்கு உண்டு. தமிழர்களின் ஆகச்சிறந்த கட்டிடக்கலை அமைப்பின் ஒரு முக்கிய மைல்கல்லாக கருதப்படும் கடல் மல்லையான மகாபலிபுரம் சிற்பத் தொகுதிகள் குறித்து இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.